அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் சந்திர பகவானை ராசிநாதனாக கொண்ட கடகம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எவ்வளவு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கா இல்லையா, என்ன செஞ்சால் சிறப்பான மாதமாக மாற்றிக்கொள்ள முடியுன்ற எல்லா விஷயத்தையுமே இந்த பதிவை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடக ராசி வந்துட்டு ராசி சின்னம் என்னன்னு பார்த்தா நண்டுங்க. இது வந்துட்டு ஒரு நீர்வாழ் உயிரினம். நண்டை போல தங்களோட எல்லையை வந்துட்டு பாதுகாக்கும் ஒரு பெரும் முயற்சியில் எப்பவுமே இந்த கடகராசிக்காரங்க இருப்பாங்க. மேலும் வந்துட்டு இவங்க இவங்களோட கற்பனை அப்படிங்கிறது ரொம்பவும் அதிகமாக இருக்கும். அவங்களோட கருணை மிக்க இதயம் மற்றவங்களுக்கு ரொம்பவும் இலகிய குணம் கொண்டதாக அமையுங்க. மற்றவங்க மன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, ஏதாவது வேறு கஷ்டத்தில் இருந்தாலும் சரிங்க, அதை எப்படி தீர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான முடிவெல்லாமே எடுப்பாங்க. நண்டு எப்படி அதோட எல்லையை ஆக்ரோஷமாக பாதுகாக்குதோ அது போல் யாராவது இவங்களோட எல்லைக்கு நெருங்கி வந்துட்டாங்களா அவங்கள தாக்கவும் தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்துட்டு சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கடக ராசிக்காரங்க உதவுவதற்கு ஒருபோதும் தயங்காத குணம் இருக்குங்க. இது ரொம்பவும் சிறப்பான குணம்னே சொல்லலாம். இதனாலேயே மற்றவங்களுக்கு வந்து இந்த கடக ராசிக்காரங்களை எளிதில் பிடிச்சிடும். சிக்கல்களை தவிர்க்கிறது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கிறதுல எல்லாமே இவங்க ரொம்பவும் திறமை வாய்ந்தவங்களா இருப்பாங்களே. பிரச்சனையை தீர்க்கிறதுலையுமே சிறந்த ஒரு திறமை கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, மற்றவங்க ஏதாவது பிரச்சனைன்னு வந்துட்டா அவங்கள எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனையுமே இருக்கும். கடைசி வரைக்குமே அவங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இவங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டாங்களா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அதுலேருந்து பின்வாங்க தயங்கவே மாட்டாங்க. இவங்க கிட்ட ஒரு சார்பற்ற நிலைப்பாடு கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அது என்னென்னா, இப்போ வந்து அவங்களது குடும்பத்துக்கும் சரி, அவங்களது நண்பராக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ரெண்டு பேருக்கு இப்போ ஒரு பிரச்சனைன்னு வச்சுட்டா ஒருத்தங்களுக்கு சாதகமாக இவங்களோட பதில் இருக்கவே இருக்காதுங்க. இந்த மாதிரி தப்பான முடிவு அவங்க எப்பவுமே எடுக்க மாட்டாங்க. ரெண்டு பேருக்குமே சரி ஏற்ற முடிவு எதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமுமே பாதகம் இல்லாத முடிவை எடுக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்குங்க. இவங்க வந்துட்டு இவங்க மீது தவறாக இருந்தா இருக்குதுன்னு சொல்லிட்டு வேற யாராவது இவங்க கிட்ட சண்டை போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் அது தவறு அப்படின்னு சொன்னால் அவங்களோட சின்ன வயசுல இருக்கவங்களா இருந்தால் கூட தயங்காமல் மன்னிப்பு கேட்டுருவாங்க. அது தப்பாக இல்லாமல் இருந்துச்சுன்னா கட்டாயம் அவங்க இவங்க மேலே தவறு சொன்னவங்கள மன்னிக்கவே மாட்டாங்க. இவங்க வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையிலேருந்து அவங்கள வெறுத்து ஒதுக்கிடுவாங்கன்னே சொல்லலாம். இந்த கடக ராசிக்காரங்க கொஞ்சம் குழந்தைத்தனமானவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களோட விருப்பப்படி இவங்க நினைக்கிற விஷயம் நடக்கலைன்னா வச்சுக்கோங்களேன், உச்சபட்ச கோபத்துக்கே போயிடுவாங்க. அவங்கள வந்துட்டு சாதாரண நிலைமைக்கு கொண்டு வர்றது ரொம்பவும் கடினம். இவங்க எவ்வளவு நார்மலாக இருக்கிறாங்களோ கோபம் வந்துச்சுன்னா அவ்வளவு ஒரு கடுமையான கோபம் கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. நண்டை போலவே கடக ராசிக்காரங்கிட்ட கொஞ்சம் சுயநலம் அப்படிங்கிறது இருக்குங்க. ஏன்னா தனக்கு வேணுங்கிறத எடுத்து வச்சுக்குவாங்க, மற்றவங்களுக்கு தரமாட்டேன்லாம் சொல்ல மாட்டாங்க. தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும் அப்படிங்கிறத இவங்க செயல்படுத்துகிறவங்களா இருப்பாங்க.
ஆனாலும் யாரையும் விட்டு கொடுக்காம அன்பை எல்லோருக்குமே சமமாக கொடுக்கக்கூடியவங்களாகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் யாரையும் விட்டு கொடுத்து பேசாத ஒரு சிறந்த குணம் இவங்ககிட்ட இருக்கிறதுனாலேயே மற்ற அனைவருக்குமே இந்த கடகராசிக்காரங்களை இயல்பாக பிடிச்சிடும். இந்த கடகம் ராசியில் உள்ளவங்களுக்கு இந்த பிறந்திருக்கும் ஆடி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். புனர்பூசம் நான்காம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தெளிவான ஞானத்தோடு அவங்களோட வேலையை திட்டமிட்டு செயல்பட்டா உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னேற்றம் அடையுங்க. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவான் நீங்கள் செய்கிற அனைத்து முயற்சிகளையுமே இது வரைக்கும் என்னடா வாழ்க்கை நம்ம செய்கிறதெல்லாம் தப்பாக போகுது, நஷ்டம் மட்டும் தான் நமக்கு வருதுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு இந்த மாதம் குரு பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளையுமே வெற்றியாக்கும் வகையில் அமைவார், அமைச்சு தருவாருங்க. உங்களோட செயல்கள், உங்களோட தொழிலை நீங்கள் இப்போ வந்துட்டு என்ன செஞ்சாலுமே லாபம் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படுங்க. அதனால் உங்கள் தொழிலை நீங்கள் எப்படி முன்னேற்றலாம்னு சொல்லி திட்டமிட்டு ஆலோசனை செஞ்சு செய்யுங்க. கூட்டு தொழிலில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும். உங்களது நண்பர்களும் உங்களுக்கு தொழிலில் உறுதுணையாக இருப்பாங்க. இதன் மூலம் லாபம் அதிகரித்து காணப்படுங்க. உங்களது தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே இப்போ சூரியனை கண்ட பனி போல நீங்கிடும். மேலும் உங்களது பணியாளர் கூட உங்களுக்கும் இருந்த பிரச்சனை எல்லாமே இனி சுமூகமாக சரியாயிடுங்க. உங்களோட பிள்ளைகளால் உங்களது நிலையில் உயர்வு வரும். குழந்தைகளுக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்திருந்தவங்களுக்கு தகுந்த வரன் கிடைக்குங்க. உங்களோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் உத்தியோகம் சரியான உத்தியோகம் இல்லை, சரியான தொழில் அமையல, என்னடா அப்படின்னு புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. நமக்கு எப்போ தான் வேலை கிடைக்கும், படித்த படிப்புக்கு நம்ம செய்கிற வேலைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே இந்த மாதத்தில் அனைத்து நெருக்கடியுமே விடுங்க. நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கோங்க. மேலும் வந்துட்டு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடக்கும். எல்லா வகையிலுமே சிறப்பாக அமையக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை பயமுறுத்தி வந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களது உடல்நிலையில் வந்துட்டு இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் தீரும். இதுவரைக்கும் ஏற்பட்ட பயம் அனைத்துமே நீங்குங்க. மருத்துவ சிகிச்சைக்கான நீங்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டுருந்துருப்பீங்க ஒரு சில வியாதியில் வச்சுக்கிட்டு கூட அந்த நோய்கள், மருத்துவ செலவு எல்லாமே படிப்படியாக கட்டுக்குள்ளே வந்துடுங்க. மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு அப்படிங்கிறது இந்த சமயத்தில் வெளிப்பட்டு காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு வந்து சேரலாம். குடும்பத்தில் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். இதுவரை இருந்த சண்டைகள் விலகும், மனக்கசப்புமே நீங்கும். பணி உயர்வுக்காக காத்திருந்த பெண்களோட கனவு எல்லாமே நினைவாகும் வாய்ப்பை இந்த மாதம் ஏற்படுத்துங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்துக்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புமே அமையுங்க. விவசாயிகள் நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும் மாதம் இந்த மாதம்னே சொல்லலாம்.
அடுத்து பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீதி, நேர்மை, நியாயம்னு சொல்லிட்டு ஒரு வட்டத்தை வரைஞ்சி மன துணிவோடு யாருக்கும் அஞ்சாமல் செயல்பட்டு எந்த ஒரு செயலுமே சிறப்பாக செய்யக்கூடிய உங்களுக்கு நீங்கள் இந்த மாதம் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி அடையுங்க. பிறக்கும் இந்த ஆடி மாதம் உங்களது வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக அமையும் மாதமாகவே அமையும். அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த இது வரைக்கும் அச்சங்கள் இருந்திருக்கும் இல்லையா நிறைய விஷயத்தில், அந்த அச்சங்கள் எல்லாமே இனி உங்களை விட்டு விலகுதுன்னே சொல்லலாம். மேலும் நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த பயம் அனைத்துமே விலகிடும். உடல்நிலையில் இதுவரை ஏற்பட்டிருந்த பாதிப்புகள் விலகும். பிறரின் கட்டுப்பாட்டிற்குள் அடங்கியிருந்த நிலை எல்லாமே இனி உங்களுக்கு மாறுங்க. இனிமே உங்களது சுய ஆற்றல் வெளிப்பட்டு காணப்படும். இதன் மூலம் உங்களது தொழில் மேம்படும். சமூகம் உங்களை உணர ஆரம்பிக்கும்னே சொல்லலாம். தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும் மாதமா இந்த மாதம் அமைஞ்சிரும். உங்களது செல்வாக்கு அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் அவங்களோட அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். உங்களை நிரூபிப்பதற்கான ஒரு சிறப்பான மாதம்னே சொல்லலாம். திட்டமிட்டு செயல்பட்டால் அனைத்து காரியத்திலுமே வெற்றி அடைவீங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு செவ்வாயில குரு மங்கள யோகம் உண்டாகிறதுனால உங்களது செயல்கள் எல்லாமே லாபம் தரும் வகையில் அமையும். வருமானம் பல வகையிலுமே உங்களுக்கு வருங்க. புதிய தொழில் தொடங்க நினைக்கிறவங்களோட கனவு அப்படிங்கிறது நிறைவேறும். மேலும் வந்துட்டு புதிய சொத்து சேர்க்கை உண்டாவதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, உங்களோட வாழ்க்கையின் அர்த்தம் தெரிந்து கல்வி கேள்விகளில் நினைத்த இலக்கை அடைவதில் முதன்மையானவங்களாக வாழும் உங்களுக்கு பிறக்கும் ஆடி மாதம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. ஏன்னா வந்துட்டு மாதம் முழுவதுமே உங்களோட பாக்கியாதிபதி பஞ்சம ஜீவனஸ்தானத்தில் சஞ்சார நிலையில உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வரவு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். நீண்ட நாளாக தடைப்பட்டிருந்த நீங்கள் எடுத்த முயற்சிகள் இந்த சமயம் கட்டாயம் நடக்குங்க. உங்களோட நிதி நிறுவனம் வங்கியில் டெபாசிட் செஞ்சிருந்த பணம் வந்துட்டு வட்டியோட திரும்ப நல்ல ஒரு தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் சஞ்சார நிலையில மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். இது வரைக்கும் இல்லாத யோகம் இனிமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா இவ்வளோ நாள் இவ்வளோ சிறப்பாக கிரக சஞ்சாரம் உங்களுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. உங்களது வாழ்க்கையை நினச்சி நீங்களே வருத்தப்பட்டிருப்பீங்க, என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரி. அனைத்து விஷயத்திலுமே முன்னேற்றம் தரும் வகையில் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாங்க. வியாபாரத்தில் சிறிய முதலீட்டிலும் பெரிய லாபம் கிடைக்கும். உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாம் எளிதாக நிறைவேறுங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். உங்களோட வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் சூரியனை கண்ட பனி போல ஒவ்வொன்றா விலக ஆரம்பிச்சிடுங்க. உங்களது முயற்சிகள் அப்படிங்கிறது திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்தினீங்கன்னா முன்னேற்றம் தரும் வகையில் அமையும். சமூகத்தில் அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மழலை செல்வம் உண்டாகும் வாய்ப்புமே குழந்தை பாக்கியம் இல்லாமல் இயங்கியவர்களுக்கு கிடைக்குங்க. கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைவேறும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய ஒப்பந்தங்கள் நிறைய கிடைக்கும். அதில் கையெழுத்திடவும் செய்வீங்க. உங்களது நண்பர்கள் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவியாக இருப்பாங்க.
மனஸ்தாபத்தோட பிரிஞ்சிருந்தவங்க எல்லாமே ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இந்த மாதம் அமையுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு கூடிய விரைவில் வந்து சேரும். இழுபறியாக இருந்த அனைத்து ஒரு செயலுக்குமே பிரச்சனையுமே கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வரும். வெற்றி மீது வெற்றி உங்களை வந்து சேருங்க. மேலும் இந்த மாதம் சிறப்பாக அமைவதற்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின கருத்துக்கள் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.